அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2025 வரக்கூடிய முதல் சனி மகா பிரதோஷமானது இன்றைய நாளில் நமக்கு இருக்குதுங்க. பிரதோஷம் அப்படிங்கிறது மாதத்தில் 2 முறை வரும். வளர்பிறை பிரதோஷம், தேய்பிறை பிரதோஷம் அப்படின்னுட்டு. அதில் வளர்பிறை பிரதோஷ நாட்களில் நம்மளுடைய வளமான வாழ்க்கைக்கு என்னென்னவெல்லாம் வேண்டுமோ அதையெல்லாம் நம்ம சிவபெருமானிடமும் நந்தி பகவானிடமும் வேணும்னு சொல்லி கேட்கும்போது அது கட்டாயம் வந்து நிறைவேறும். அதே போல் தேய்பிறை பிரதோஷ நாளில் நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள் எல்லாமே தீரணும்னு சொல்லி வேண்டிக்கும் போது நிச்சயமாக அது வந்து தீரும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் ஒவ்வொரு முறை வரக்கூடிய அந்த பிரதோஷத்தை காட்டிலும் இந்த சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷம் இருக்கு இல்லையா, இதை வந்து சனி மகா பிரதோஷம் அப்படின்னு தான் வந்து சொல்லுவாங்க. இந்த சக்தி வாய்ந்த நாளானது நமக்கு 15 நாட்களுக்கு முன்னாடி தேய்பிறை பிரதோஷமாக வந்து அமைஞ்சிருந்தது. அந்த நாளில் நம்ம கஷ்டங்கள் தீர்வதற்காக நான் மிளகு வச்சு நிறைய பரிகாரங்கள் வந்து சொல்லியிருந்தேன். அதே பரிகாரத்தை கூட நீங்கள் இந்த நாள்லேயும் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். இது வளர்பிறை பிரதோஷமாக இருக்கிறதுனால இப்போ நான் சொல்கிற முறையில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படிங்கும்போது நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் உங்கள் ஊரில் சிவபெருமான் கோவில் இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா மாதுளம் பூ இருக்குது இல்லையா, அந்த மாதுளம் பூவை வந்து நீங்கள் சிவபெருமானுக்கு ஒன்றாவது கொண்டு போயிட்டு அர்ச்சனை செய்வதற்கு கொடுக்கறது அப்படிங்கிறது நல்ல ஒரு பலனை வந்து கொடுக்கும். ஏன்னா மாதுளம் பழமாகட்டும், இலையாகட்டும், பூவாகட்டும் நல்ல ஒரு செல்வ வளத்தை அதிகப்படுத்தி தரக்கூடிய ஒரு பொருள் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். உங்களுக்கு மாதுளம் பூ கிடைக்கல அப்படிங்கும்போது செம்பருத்தி பூ இருக்குது பாருங்கள், ரெட் கலரில் சிவப்பு நிறம், அதில் ஒற்றை அடுக்கு செம்பருத்தி இருந்துச்சுன்னா நீங்கள் அதை போயிட்டு இன்றைக்கி சிவபெருமான் கோவிலுக்கு கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. அடுத்ததாக தும்பை பூ கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அதையும் வந்துட்டு கொடுக்கலாம். ஊமத்தை பூ அப்படின்னு வந்து சொல்லுவாங்க, அதையும் கூட நீங்கள் தாராளமாக போய் கொடுக்கலாம். இந்த மாதிரி பூக்கள் வந்து கொடுக்கலாம். அடுத்தது தாமரை பூ கிடச்சிச்சு அப்படின்னா நீங்கள் அந்த தாமரை பூ கூட இன்றைக்கி போயிட்டு கோவிலுக்கு கொடுக்கலாம். இவை தவிர இளநீர், திருநீர், சந்தனம், திருமஞ்சனம் இது போல் பொருட்களையும் நீங்கள் வந்துட்டு கொடுக்கலாம். பால், தயிர் இந்த மாதிரி பொருட்களையும் நீங்கள் அபிஷேகத்திற்கு வந்து கொடுக்கறது நல்ல ஒரு விசேஷமான பலனை தரும். இவை தவிர இன்றைக்கி சனிக்கிழமை நாளாக வந்திருக்கிறதுனால நம்முடைய கர்ம வினைகளையும் கஷ்டங்களையும் போக்கக்கூடிய நாளாக நினச்சி நீங்கள் இந்த நாளில் அரிசி மாவு இருக்குது இல்லையா, பச்சரிசி மாவு, அது வந்துட்டு நீங்கள் வீட்டிலேயே ஒரு கைப்பிடி அளவுக்கு மிக்சர் ஜாரில் அரைச்சி அதை வந்துட்டு நீங்கள் சிவபெருமானுக்கு அபிஷேகத்திற்கு கொடுக்கறது அப்படிங்கிறது நல்ல ஒரு சிறப்பான பலனை கொடுக்கும். நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா கஷ்டங்களையும் வந்து போக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே போலவே இன்றைக்கி நைட்டு நீங்கள் தூங்கிறதுக்கு முன்னாடி இதே போல் அரிசி மாவையும் கொஞ்சம் வெள்ளை சர்க்கரையும் நல்லா மிக்சர் ஜாரில் அரைச்சி அதை வந்துட்டு உங்கள் வீட்டு நிலைவாசல் படியின் ஓரத்துலேயோ அல்லது எங்கேயாவது மரம் மண் போன்ற பகுதிகள் இருக்குங்கும்போது நீங்கள் அங்கே கொஞ்சம் தூவி விடுறதும் எறும்புகளுக்கு தானம் செஞ்ச ஒரு பலனை கொடுக்கும். நம்மளுடைய ஏழு ஏழு ஜென்ம பாவங்களையும் போக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அடுத்ததாக நான் சென்ற முறை ஒரு பரிகாரம் சொல்லியிருந்தேன் பாருங்கள், வில்வ இலையும் மிளகும் வச்சு ஒரு பரிகாரம். அது வந்து நீங்கள் இன்றைக்கும் வந்து தாராளமாக செய்யலாம். அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. ஒரே ஒரு வில்வ இலை கிடைச்சாலும் சரி, அந்த வில்வ இலையை எடுத்துகிட்டு அதில் ஒரு 4 மிளகோ அல்லது ஒரு மிளகோ கருமிளகு வந்து வச்சுட்டு நீங்கள் சிவபெருமான் கோவிலுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரணும்னு அங்கேயே மனமுருகி பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த இலையோட மிளகையும் சேர்த்து நீங்கள் நல்லா வாயில் போட்டு மென்று முழுங்குவது அப்படிங்கிறது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கும் உங்களுடைய கஷ்டத்தை போக்குவதற்கும் ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒருவேளை உங்களுக்கு கோவில் வந்து பக்கத்தில் இல்லை, போக முடியாது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வில்வ இலையை மட்டும் கிடச்சிச்சு அப்படின்னா போதும். நீங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து மாலை பிரதோஷ வேலை வரும் இல்லையா, 4:30லேருந்து 6 மணிக்கு இடையே உள்ள காலம், அந்த நேரத்தில் வீட்டிலேயே பூஜையில் ஒரு தீபம் ஏற்றி வச்சு சிவபெருமானை நீங்கள் மனதார வேண்டிக்கிட்டு இதை வந்துட்டு நீங்கள் மென்று சாப்பிட்றது நல்ல பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதெல்லாம் நான் சென்ற 15 நாட்களுக்கு முன்னாடி வந்த பதிவிலேயே வந்துட்டு சொல்லியிருந்தேன். நீங்கள் பார்க்காம இருந்திருப்பீங்க ஒரு சிலர், அதுக்காக தான் இப்போ உங்களுக்கு மறுபடியும் வந்துட்டு ரீகால் பண்ணேன். அந்த மாதிரி வந்து பண்ணிடுங்க. சரி, இப்போ நான் சொல்கிறேன் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு ஏற்படும். வீட்டில் இருக்கிற அந்த தரித்திர நிலை, பணவரவில் இருக்கக்கூடிய தடைகள் இது எல்லாமே நீங்கி வாழ்க்கையை வந்து சுபிட்சமாக மாறும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா இந்த சனி மகா பிரதோஷத்தன்னைக்கு நம்ம வழிபாடு செய்கிறோம் அப்படிங்கும்போது இது 120 ஆண்டுகள் நம்ம பிரதோஷ வழிபாடு செஞ்சதற்குண்டான பலனை வந்து கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதுவும் இது வளர்பிறை பிரதோஷமாக இருக்கிறதுனால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற பண கஷ்டம் நீங்கி நல்ல ஒரு ஐஸ்வர்யம் பெருகணும், செல்வ செழிப்பு உண்டாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரிகாரத்தை வந்து நம்ம செய்கிறோம். சரி, அடுத்ததாக ஒரு சந்தேகம் வரும், இதை வந்து யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னுட்டு. இதை வந்து ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம், நல்ல பலன் வந்து கொடுக்கும். ஏன்னா பண கஷ்டம்ங்கிறது இன்றைக்கி எல்லாருக்குமே வந்து இருக்குது. அதே போல் நாங்கள் மற்றவர்களுக்காக செய்யலாமா அப்படின்னு கேட்டால் அதுவும் வந்துட்டு நீங்கள் தாராளமாக செய்யலாம். ஏன்னா கணவர் வந்து பரிகாரம் செய்யறதுலலாம் விருப்பப்பட மாட்டார், இப்போ அவருக்காக நீங்கள் வந்துட்டு செய்யலாம். அடுத்தது இதுக்கு ஏதாவது ரூல்ஸ் இருக்கான்னு கேட்பீங்க. இப்போ சுத்தமாக இருக்கக்கூடிய பெண்கள், அதாவது பீரியட்ஸ் எல்லாம் இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு அங்கேயே உட்காந்து இந்த பரிகாரத்தை வந்து நீங்கள் செய்யுங்க. ஒருவேளை பீரியட்ஸ் டைமில் இருக்கிறீங்க அப்படிங்கும்போது நீங்கள் வந்து ஹாலில் உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஏன்னா இது இந்த வருஷத்தில் வரக்கூடிய முதல் பிரதோஷம். மேலும் சனி மகா பிரதோஷம் எப்போவாச்சும் ஒரு முறை தான் நமக்கு வந்து வரும். இப்போ மறுபடி திரும்ப வரத்துக்கு கொஞ்சம் நாட்கள் வந்து ஆகும். அதனால் இப்போ நீங்கள் வாய்ப்பை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. இவை தவிர இன்றைக்கி நமக்கு 1 1 1 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து இருக்குது. அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன் படி ஒரு நம்பர் 2 முறையோ அல்லது 3 முறையோ திரும்ப திரும்ப வந்துச்சு அப்படிங்கும்போது அது ஒரு தேவதை நாள், ஏஞ்சல் டே, மேஜிக்கல் டே அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு இன்றைக்கி தேதி வந்து 11, ஜனவரி மாதம்ங்கிறது 1. அப்புறம் நமக்கு 1111 அப்படிங்கிற மாதிரி வந்து அமைஞ்சிருக்குது இல்லையா? அதனால் இதையும் வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கணும். இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறது வந்து பார்த்துடலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு டம்ளர் சுத்தமான தண்ணீர் வந்து தேவைப்படுது. இந்த டம்ளர் வந்து கண்ணாடி, பீங்கான் அல்லது காப்பர், செம்பு எதுவாக வேணாலும் இருக்கலாம். இதில் எதுவுமே இல்லை அப்படிங்கும்போது மட்டும் நீங்கள் சில்வர் வந்து பயன்படுத்துங்க. ஆனால் நான் மேலே சொன்ன பொருட்களுக்கு வந்து முக்கியத்துவம் கொடுங்க. குறிப்பாக சின்னதாக சொப்பு மாதிரி பானை மாதிரி வச்சுருந்தீங்கன்னா அதுக்கும் வந்து இம்பார்ட்டன்ஸ் வந்து கொடுங்க. இல்லை சுத்தமான தண்ணீர் வந்து பிடிச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு வில்வ இலை வந்து தேவைப்படுது. இந்த வில்வ இலை வந்து மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய ஒரு இலை அப்படின்னே வந்து சொல்லப்படுது. ஏன்னா வில்வ மரத்தில் தான் மகாலட்சுமி தாயார் வாசம் செய்வாங்கன்னு சொல்லுவாங்க. செல்வ செழிப்பு நல்லா பெருகும்னு சொல்லுவாங்க. அதனால அந்த இலை வந்து உங்களுக்கு கிடச்சிச்சு அப்படின்னா அதை வந்துட்டு நீங்கள் ஒன்று கிடச்சாலும் பரவாயில்ல, அதை நீங்கள் எடுத்துகிட்டு வந்து வச்சுக்கோங்க. எங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது, அந்த மாதிரி ஒரு இலை வந்து வாங்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இதுக்கு பதிலாக நீங்கள் துளசி இலை வந்து பயன்படுத்திக்கலாம். அதுவும் வந்து நல்ல பலனை வந்து உங்களுக்கு கொடுக்கும். இப்போ இதை எடுத்துக்கோங்க. இதை வந்து உங்களுடைய உள்ளங்கையில் வந்து வச்சுக்கோங்க. உள்ளங்கையில் வச்சுட்டு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சுத்தமாக இருக்கிறவங்க, பூஜை அறையில் இருக்கிறவங்க வந்துட்டு ஓம் நமசி வசி, ஓம் நமசி வசி, ஓம் நமசி வசி அப்படின்னு வந்துட்டு சொல்லுங்கள். 27 முறையோ 108 முறையோ சொல்லுங்கள். பீரியட்ஸ் டைமில் இருக்கிறவங்க ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம், ஓம் ரீங் வசி வசி தனம் பணம் தினம் தினம். இதை வந்துட்டு நீங்கள் 27 முறையோ 108 முறையோ சொல்லுங்கள். தண்ணீர் வந்து நீங்கள் இப்படி முன்னாடி வச்சுட்டு சொல்லும்போது அந்த தண்ணீர் வந்து அந்த மந்திரத்தை நல்லா வந்து உட்கிரகிச்சு வச்சுக்கும். இப்போ இந்த தண்ணீரை நீங்கள் வந்து குடிச்சிருங்க. இப்போ உங்களுக்காக தான் இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா நீங்களே முழுசும் வந்து குடிச்சிடலாம். இல்லை என்னுடைய கணவர் தான் சம்பாதிக்கிறாரு, அவருக்கு தான் நல்லா பணம் வந்து பெருகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அவருக்கும் கொஞ்சம் கொடுங்க, நீங்களும் வந்துட்டு கொஞ்சம் குடிச்சிக்கோங்க. ஒருவேளை அவர் வந்து ஆஃபீஸ் போயிட்டாரு, நைட்டு தான் வருவார் அப்படிங்கும்போது நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் எடுத்துகிட்டு அவருக்கு தனியாக எடுத்து பத்திரப்படுத்தி பூஜை அறையிலையோ இல்லை வேறு எங்கேயாவதோ வந்து பத்திரமா இதை வச்சுருங்க. அவர் வந்ததும் இன்றைக்கி வந்துட்டு நீங்கள் இதையே குடிக்க சொல்லுங்கள். ஏன்னா இன்றைக்கி நான் சொன்ன மாதிரி ஆன்மீக ரீதியாகவும் நல்ல ஒரு சிறப்பான பலன் தரக்கூடிய யோகம் இருக்குது, லா ஆஃப் அட்ராக்ஷன் படியும் அமைஞ்சிருக்குது. அதனால் இதெல்லாம் நம்ம மிஸ் பண்ணிடவே கூடாது. அதனால் இரவு 12 மணிக்குள்ளே இதை நீங்கள் எப்போ செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு நல்ல பலன் வந்து கொடுக்கும். சரி, இப்போ வந்து துளசி இலைன்னா நாங்கள் சாப்பிட்ருவோம், வில்வ இலை தண்ணியில் போட்டிருக்குமே அதை எங்களுக்கு சாப்பிட்டு பழக்கம் இல்லையே அப்படின்னு வந்து ஒரு சிலர் நினைப்பீங்க. அந்த மாதிரிலாம் நினைக்காதீங்க. வில்வ இலை உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நீங்கள் அதை மென்று சாப்பிடுங்க. இல்லைன்னா மாத்திரை மாதிரியாவது மென்னுட்டு தண்ணீர் வந்து ஊற்றி குடிச்சிருங்க. அது வயிற்றுக்குள்ளே போச்சுன்னாவே நல்ல ஒரு மாற்றம் வந்து நடக்கிறத நல்லாவே வந்து நீங்கள் ரியலைஸ் பண்ணுவீங்க. நம்மளோட மனசும் வந்து நல்லா ஃப்ரெஷ் ஆகும். நல்லா அவசியம் எல்லாருமே செஞ்சு பலனடையுங்க. வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.